கர்ப்ப பையில இருக்கும்போதே எல்கேஜி யூகேஜிக்கு சீட் வாங்கி வச்சிருக்கான். இந்த 8 வயதில் என் பிள்ளை நீ பொது தேர்வு பப்ளிக் எக்ஸாமினேஷன் பப்ளிக் எக்ஸாம் எழுத சொல்ற. அந்த நேரத்தில் தோத்து போயிட்டான்னு வச்சுக்கிறேங்க, என் மகள் என் மகன் அந்த பிஞ்சு மனது அப்படி நொறுங்கி விழுந்துடும். சமூகத்தை எதிர்கொள்ள முடியாது, சக நண்பர்களை பார்க்க முடியாது, ஐயோ நம்ம தோத்துட்டோமோன்னு கல்வி மேலே வெறுப்பு வந்துவிடும். இது எப்படி மாத்துவாய் சீமான்? மாத்துவேன், மாத்துவேன். பசுஞ்சோலை பள்ளிகள் நோ எல்கேஜி யூகேஜி கிழிச்சு தூரப்படுத்து அப்படி போ. அரும்பு மொட்டு மலர் 3 வகுப்பு. என் பிள்ளைகளை யாரும் படிக்க சொல்லக்கூடாது. என் பிள்ளைகளை பெற்றோரும் ஆசிரியரும் படிக்கணும். 6 வயசுல ஒன்னாப்பு சேர்ப்பேன், 3 வயசுல எடுப்பேன், 6 வயசுல ஒன்னாப்பு சேர்ப்பேன். கேட்பேன் சான்றிதழ் பெற்றோர்ட்டையும் கேட்பேன், ஆசிரியர்ட்டையும் கேட்பேன். யாரு இவன்? யாரு? தமிழ் அமுது. இவளுக்கு என்ன பிடிக்குது? என் பொண்ணுக்கு, என் செல்லத்துக்கு என்ன பிடிக்குது? பாட்டு பாடுறதுல ரொம்ப விருப்பமா இருக்கா? அப்படியா? பாட்டு கத்துக்கிறதா கல்வி அவளுக்கு. மற்றது அறிவியல், புவியியல், ஆங்கிலம், வரலாறு அதெல்லாம் துணை பாடம். இந்த எல்லா பாடத்திலையும் ஃபெயில் ஆயிட்டாலும் அவ ப்ரொமோட்டட் பாஸ். ஆனா அவ முதன்மை பாடமா எடுத்திருக்காருல பாட்டு கத்துக்கிறது, அதுல தோத்திரக்கூடாது. கல்வி என்பது சுகம், சுமை அல்ல. நீ ஒண்ணு ரொம்ப விளாம் போட்டு யோசிக்காத. உனக்கா நான் ரொம்ப யோசிச்சு மண்டையில பாதி முடி கொட்டி போச்சு. இப்ப நீ என்ன செய்ய, எனக்கு ஒரு ஓட்டை போட்டு நிம்மதியா வீட்டுல போய் படுத்துக்க, நாட்டை என்கிட்ட கொடு, மீதியை நான் பாத்துக்கிறேன்.